வணக்கம். Makkal Sattam News. ஜெய் வராகி பீடம் நடத்தும் சேலத்தில் முதன்முறையாக ஒரே இடத்தில் அஷ்டவராகி தரிசனம் மற்றும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு வளம் தரும் அஷ்டவராகி ஹோமம் தெய்வீக திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் வராகி அம்மனுக்கு பெண்கள் வரிசையாக வந்து மஞ்சள் அபிஷேகம் செய்து குங்குமம் வைத்து தீபாராதனை செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து வளம் தரும் அஷ்டவராகி ஹோமம் வராகிதாசன் சுவாமிகள் நடத்தினார். இதில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், அஷ்டலட்சுமி ஹோமம், வராகி அம்மன் அருள் பெறும் பக்தர்கள் வரிசையாக வந்து தங்கள் கைகளால் பூர்ணாகுதி வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் தலைவர் தன தேவராஜன், செயலாளர் ஆடிட்டர் ராஜபாலு, பொருளாளர் ரத்ன குமரேசன், துணைத் தலைவர் செவ்வேல் சரவணன், துணை செயலாளர் சக்தி விக்னேஷ் மற்றும் ஓடெக்ஸ் Elangovan, A V R Suganthi Sudarsanam, engineer Ravi Murugan, Raghava travels Ganesan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் வளம் தரும் அஷ்டவராகி ஹோமத்தில் திரளான பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள்.
கண்ணீரால கழுவி செல்வாங்க. அக இருளை அகற்றி ஒளிமயமான எதிர்காலத்தை நமக்கு தந்து நம்முடைய வாழ்வில் வசந்தத்தை வீச செல்வார். எதிரிகள் அறவே இல்லை. நோய்கள், அதாவது நோய்கள் ரெண்டு விதம். உடல்ல வரக்கூடிய நோய், பிரத்யாரால வரக்கூடிய நோய். இந்த பிரத்யாரால வரக்கூடிய நோயை அறவே அழிப்பவள் வாராகி. உன்னுடைய ஜென்மாவுடைய தொடர்பையும் அறவே அழிப்பவள் வாராகி. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹோம பூஜையில பக்தர்கள் தங்களுடைய ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், தனப்பிராப்தி, நோய் விலக வேண்டும், எதிரிகள் அழிய வேண்டும், எதிர்ப்புகள் அழிய வேண்டும். எதிரி வேற, எதிர்ப்பு அவனை கூட இருப்பான். நல்லா போய் சொல்றான். அந்த எதிர்ப்புகளை விலகணும். நம்ம போனா நம்முடைய காரியம் நடக்கும், காரியத்தை தனலாபம், வெற்றி, இதையெல்லாம் கிடைக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஹோமத்துக்கு நம்முடைய மாணவர்கள் ஒரு நூத்தி எட்டு பேரை பூர்ணாவதிக்காக அவர்களை செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கான அவங்க சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பூர்ணாவதி இப்போ இங்க கொடுக்க போறாங்க. அதில் எல்லாரும் கலந்துக்கணும். அவங்க அவங்களுடைய சேவையை இந்த உலகிற்கும், நாம மட்டும் வாழக்கூடாதுங்க, நாம மட்டும் ஒண்டியா இருந்தா வாழ முடியாது. இந்த உலகம் நல்லா இருக்கணும், அதை நாம நல்லா இருக்கணும். பிரார்த்தனை பண்ணி லோகக்ஷேமத்துக்காக இந்த மாபெரும் ஒரு யாக வேள்வியை உங்கள் அனைவருக்கும் இந்த உலகம் இன்புற்று வாழ வேண்டி சமர்ப்பிக்கப்படுகிறது. ஜெய் வாராகி.
तन्नः सूर्यप्रचोदयात् स्वाहा। ॐ अश्वध्वजाय विद्महे पद्महस्ताय धीमहि तन्नः सूर्यप्रचोदयात् स्वाहा। अधिदेवता प्रत्यधिदेवता सूर्यग्रहदोषनिवाराय स्वाहा।
ஓம் சதிசந்துஷாராவம் சிரோஷார்ணவசம்பவம் நமாமி சச்சினம் சோமம் சம்போர்மகரபூஷணம். நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹே தன்னச்சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் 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 நிஷாகராய வித்மஹே கலாநாதாய நாசின்யை ரிபுநாசின்யை விராதிநாசின்யை அதிசயகாரிய சித்திதாயை ஸ்ரீ கோட்டை வாராகி தேவியை நமோ நம ஸ்வாஹா.
ரிபுநாசின்யை வியாசிநாசின்யை அதிசயகாரிய சித்திதாயை ஸ்ரீ கோட்டை வாராகி தேவியை நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசின்யை தோஷநாசின்யை ரிபுநாசின்யை வியாதிநாசின்யை அதிசயகாரிய சித்திதாயை ஸ்ரீ கோட்டை வாராகி தேவியை நமோ நம ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசின்யை தோஷநாசின்யை ரிபுநாசின்யை வியாதிநாசின்யை அதிசயகாரிய சித்திதாயை கோட்டை வாராகி தேவியை நமோ நம ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசின்யை தோஷநாசின்யை ரிபுநாசின்யை சித்திதாயை ஸ்ரீ கோட்டை வாராகி தேவியை நமோ நம ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசின்யை தோஷநாசின்யை காரியசித்திதாயை ஸ்ரீ கோட்டை வாராகி தேவியை நமோ நம ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசினி
ஓம் ஐம் க்ளௌம்
நீதியே ஞான நடத்தரசு என்னுரிமை நாயகனேன்னு பாடினார் வள்ளலார். என்னுரிமை நாயகியேன்னு பாடுங்க. இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய அன்னை வாராகியுடைய நாமம் ஒவ்வொரு நாவிலும் ஒவ்வொருவர் நாவிலும் மனத்திலும் நிலை கொண்டு நின்ற போதுதான் நம்முடைய எல்லா விதமான துர்க்கர்மங்களும் துர்ச்செயல்களும் துர்ப்புத்திகளும் விலகி நல்லா படிக்காத பிள்ளைகள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூட சொல்றாங்க, ஐயா எப்படி நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும்.
காரிய சித்திதாயை ஸ்ரீ கோட்டை வாராகி தேவியை நமோ நம ஸ்வாஹா.
காரியசித்திதாயை வாராகி தேவியை நமோ நம ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசினி.
ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசினி.